சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pmkisan திட்டம் பணம் உங்கள் கணக்கில் டெபாசிட் செய்யப்படவில்லையா? உடனே செய்ய வேண்டியவை என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதியின், அதாவது pmkisan திட்டத்தின் கீழ் மத்திய அரசு இருபத்தி ஓராவது தவணை நிதியை வெளியிட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஒன்பது கோடி விவசாயிகள் பயனடையும் வகையில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினெட்டாயிரம் கோடிக்கு மேல் டெபாசிட் செய்துள்ளார். இதன் மூலம் ஒவ்வொரு விவசாய குடும்பமும் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் பெற்று பயனடைந்து வருகின்றனர். இந்த ஆண்டுக்கான நிதி விவசாயிகளின் கணக்கில் செலுத்தப்பட்ட நிலையில் சில விவசாயிகளின் கணக்குகளில் மட்டும் டெபாசிட் செய்யப்படவில்லை என்று தெரிகிறது. இதனையடுத்து நமக்கு நிவாரணம் கிடைக்குமா என சில விவசாயிகளுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது. நிதி டெபாசிட் செய்யப்படாததற்கான காரணங்கள் இவையாக கூட இருக்கலாம். இந்நிலையில் ஒன்பது கோடி விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை, அதாவது நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மத்திய அரசு நல்ல செய்தியை வழங்கியுள்ளது. விவசாயிகள் முதலீடு செய்ய உதவும் நோக்கில் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதியின் கீழ் இருபத்தி ஓராவது தவணை நிதியை பிரதமர் மோடி நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோயம்புத்தூரில் கொடிசியா வளாகத்தில் நடந்த இயற்கை வேளாண் மாநாட்டு நிகழ்வில் வெளியிட்டார். இதன் மூலம் சுமார் ஒன்பது கோடி தகுதியுள்ள விவசாயிகளின் கணக்குகளில் மொத்தம் ரூபாய் பதினெட்டாயிரம் கோடிக்கு மேல் மையம் டெபாசிட் செய்துள்ளது. இது விவசாயிகளின் விவசாய தேவைகளுக்கு நிறைய நிவாரணம் அளிக்கும். கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினோரு கோடி பேர் பயன்பெற்றுள்ளனர். தகுதியுள்ள ஒவ்வொரு விவசாய குடும்பத்திற்கும் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவியை மத்திய அரசு வழங்கி வருகிறது. இந்த தொகை விவசாயிகளின் ஆதார் இணைக்கப்பட்ட வங்கி கணக்குகளில் தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக நேரடியாக செலுத்தப்படும். சமீபத்தில் இருபதாவது தவணை நிதி ஆகஸ்ட் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. இப்போது இருபத்தி ஓராவது தவணையும் விவசாயிகளால் பெறப்பட்டுள்ளது. இதுவரை பதினோரு கோடிக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களுக்கு அரசாங்கம் ரூபாய் மூன்று புள்ளி எழுபது லட்சம் கோடியை விநியோகித்துள்ளது. அதன்படி pmkisan திட்டத்தில் பணம் கிடைக்காத விவசாயிகள் என்ன செய்ய வேண்டும்? சில விவசாயிகள் தகுதி பெற்றிருந்தாலும் அவர்களின் கணக்குகளில் பணம் வரவு வைக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கு சில காரணங்கள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கேஒய்சி தகவல்களை முழுமையாக நிறைவு செய்யாதது இதற்கு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. வங்கி கணக்கில் உள்ள விவரங்களுக்கும் ஆதார் கார்டில் உள்ள விவரங்களுக்கும் இடையில் வேறுபாடுகள் இருந்தால் பணம் வர வைக்கப்படாமல் இருக்கலாம். அதனால் எல்லா விவரங்களும் சரியாக இருக்கிறதா என ஒரு முறை தெரிந்து கொள்வது நல்லது. ஆதார் வங்கி கணக்குடன் இணைக்கப்படவில்லை என்றாலோ அல்லது ஐஎஃப்எஸ்சி குறியீடு கொடுக்கப்பட்டிருந்தாலோ பணம் வராமல் இருக்கலாம். எனவே அனைத்து விவசாயிகளும் உடனடியாக தங்கள் அளித்த விவரங்களை சரிபார்த்து ஆதார் தங்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கேஒய்சி விவரங்களையும் பூர்த்தி செய்யுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.